Praise the Lord. திருப்பாடல்கள் 130 இறைவார்த்தை 7. இஸ்ரேலே, ஆண்டவரே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. கடந்து வந்த பாதைகளை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை அழாதே என்று எங்களை கரங்களை பிடித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு எதிராய் நடந்த சூழ்ச்சிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாடுகளை எல்லாம் அப்பா நீ சுமந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு பரிசுத்தமான வாழ்க்கை நீர் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். குறைவில்லாமல் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உணவு கொடுத்தீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உடையும் கொடுத்து இருப்பிடத்தையும் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. ராஜாவே, இஸ்ரேலே ஆண்டவரே நம்பீரு. பேரன்பு ஆண்டவரிடம் உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு என்று சொன்ன எங்கள் அன்பு ராஜாவே, நாங்கள் உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம். உம்மிடமிருந்து எங்களுக்கு பேரன்பு கிடைக்கும், மீட்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் காத்திருக்கிறோப்பா, காத்திருக்கிறோப்பா. அதே போல யோபுவும் கூட உமக்கு பிரியமான மகனாக இருந்தாரப்பா. எவ்வளவு பாடுகள் அப்பா, அந்த உடலில் புண்கள், அது சீல் வடிந்த சூழ்நிலையில் கூட உம்மை ஒருபோதும் வெறுக்காமல் இருந்தார் தகப்பனே. அப்பா, மனைவி கூட உம்மை வெறுக்க சொன்னார், சகோதரர்கள் கூட உம்மை வெறுக்க சொன்னார்கள், நண்பர்கள் கூட உம்மை திட்ட சொன்னார்கள். ஆனாலும் அவர் ஒருபோதும் கூட உம்மை எந்த வார்த்தையும் சொல்லாமல் நிச்சயமாக எனக்கு மீட்பு உண்டு என்று, மிகுதியான மீட்பு உண்டு என்று, இரக்கம் உண்டு என்று அவர் முழு மனதோடு நம்பினாரே. அதுபோல நாங்களும் நம்புகிறப்பா. நம்பிக்கையினால் அவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றாரே. ஆம் தகப்பனே, அவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றார். அதுபோல இந்த நாளில் கூட உம்மை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ரெட்டிப்பான நன்மை பெற்று உமக்கு சாட்சிகளாய் வாழ வளர நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமா, இரக்கத்தை தர வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த இரவு பொழுது கூட ஆண்டவரே, எத்தனையோ பேர் பலவிதமான தேவைகள், கவலைகள் எல்லாவற்றிலும் மூழ்கி இருப்பாங்கப்பா. தூக்கம் வரவில்லையே, அது ஒரு நோயாக கூட இருக்கும் தகப்பனே. அந்த தூக்க நோயிலிருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுத்து நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. நாளை நடக்கின்ற விஷயத்தை ஆண்டவர் பார்த்துக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் ஒவ்வொருவரும் இந்த இரவு பொழுது செபித்து இறை வார்த்தையை வாசித்து நம் வாழ்க்கையில் இறை வார்த்தையை வாழ்வாக்க முயற்சி செய்வோமா? ஆம், இந்த நாளில் கூட உம்மையே துதிக்கிறோம் தகப்பனே. இந்த விண்ணில் அனைவரையும் உங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.